வணக்கம். Viduthalai Rajendran. சந்திரபாபு நாயுடு மீது உச்சநீதிமன்றம் பலத்த குட்டு ஒன்றை வைத்திருக்கிறது. லட்டுவை வைத்து எப்படி ஒரு மதவாத அரசியலை அவர் நடத்தியிருக்கிறார் என்பது இப்போது அம்பலமாகி இருக்கிறது. பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் கலப்பட நெய் கலப்படம் செய்யப்பட்டது. மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் அவைகள் சேர்க்கப்பட்டன. இது முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் நடந்திருக்கிறது என்று சந்திரபாபு நாயுடு அவசர அவசரமாக ஒரு பத்திரிகை பேட்டி அளித்தார். நாடெங்கும் திருப்பதி ஏழுமலையான் பக்தர்கள் அதிர்ந்து போனார்கள். ஐயோ, கலப்படம், மாட்டுக்கொழுப்பு, மீன் எண்ணெய் கலந்த லட்டுவை நாம் சாப்பிட்டு விட்டோமா, என்ன பாவம் செய்து விட்டோம் என்று பலரும் பதறிப்போய் இதற்காக பல இடங்களில் நேர்த்திக்கடனும் செலுத்த ஆரம்பித்து விட்டார்கள். சில பார்ப்பன பீடங்கள் இதற்காக வீடுகளில் நீங்கள் நேர்த்திக்கடன் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். கோயிலில் இன்றைக்கு இந்த பாவத்தை போக்குவதற்காக தீட்டு கழிப்பு சடங்குகளும் கோயில்களில் நடத்தப்பட்டன. பல இடங்களில் யாகங்களும் நடத்தப்பட்டன. இந்த அளவிற்கு நாட்டை பக்தர்களை உலுக்கிய ஒரு செய்தியை சந்திரபாபு நாயுடு அவிழ்த்து விட்டிருக்கிறார். ஆனால் அவர் சொன்னது அப்பட்டமான பொய். ஒரு முதலமைச்சர், அரசியல் சட்டப்படி பதவி ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒருவர் இப்படி பொறுப்பில்லாமல் பொதுவெளியில் பேசியிருக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக சாடி இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு இதில் என்னென்ன பித்தலாட்டம் செய்திருக்கிறார் என்பதும் நீதிமன்றத்தின் வழியாக அம்பலமாகி இருக்கிறது. கடந்த ஜூலை மாதத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட நெய், அந்த நெய் சோதனை சாலைக்கு அனுப்பப்பட்டது. அதில் கலப்படம் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் சோதனை சாலையின் அறிக்கை கூறுவதாக சந்திரபாபு நாயுடு கூறுகிறார். ஆனால் உச்சநீதிமன்றம் கூறுகிறது, அந்த அறிக்கையில் அப்படி கலப்படம் நடந்திருப்பதாக எந்த தகவலும் குறிப்பும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. இரண்டாவது, அந்த நெய்யை பயன்படுத்தி லட்டு தயாரிக்கப்பட்டது, அந்த லட்டுவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது என்று சந்திரபாபு நாயுடு கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நெய்யை பயன்படுத்தி லட்டு தயாரிக்கப்படவே இல்லை என்று ஆந்திர மாநில அரசே நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது என்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். ஆக கலப்பட நெய்யில் லட்டு தயாரிக்கப்பட்டது என்ற மற்றொரு பொய்யை அவர் சொல்லி இருக்கிறார். மூன்றாவதாக, இதில் கலப்படம் இருக்கிறதா என்பதை ஆராய்வதற்காக விசாரணைக்கு மாநில அரசு உத்தரவிட்டிருக்கிறது. FIR பதிவு செய்திருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு இதை பற்றி விசாரணை நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. விசாரணை முடிவு இன்னும் வரவில்லை. விசாரணை முடிவு இன்னும் வெளிவராத நிலையில் அவசர அவசரமாக ஏன் பொதுவெளிக்கு ஓடி வந்து சந்திரபாபு நாயுடு இப்படி ஒரு பேட்டியை கொடுக்க வேண்டும்? இது உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிற கேள்வி. இது பொறுப்பில்லாத ஒரு நடவடிக்கை என்று அதில் கூறி இருக்கிறது. ஆக கலப்படம் செய்யப்பட்டதாக ஒரு பொய்யை கூறுகிறார். அதுவும் ஜூலை மாதத்தில் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு நெய், அப்போதைய சோதனை சாலையிலிருந்து பெறப்பட்ட ஒரு அறிக்கை. அதை ஆகஸ்ட் மாதத்தில் தான் அவர் பொதுவெளியிலே கூறுகிறார். ஏன் இந்த இடைவெளி? ஆக அரசியல் நடத்துகிறார். முன்னாள் முதலமைச்சராக இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர் என்கிற காரணத்தினால் அவர் இந்துக்களுடைய புனிதத்தை கெடுத்து விட்டார் என்ற ஒரு பொய்யை பரப்பி ஒரு மதவாத அரசியலை, கேவலமான அரசியலை முன்னெடுப்பதற்கு சந்திரபாபு முனைந்திருக்கிறார் என்பதுதான் இதில் வெளியாகி இருக்கிற உண்மையாகும். இது ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல். கடவுளை அரசியலுக்கு இழுக்காதீர்கள் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருப்பதையும் சுட்டிக்காட்டியாக வேண்டும். இந்த கடவுள் ராமன் கடவுளை இழுத்து அரசியல் செய்கின்றவர்களுக்கும் சேர்த்துதான் உச்சநீதிமன்றம் இந்த கண்டனத்தை தெரிவித்து இருக்கிறது. ராமன் அரசியல் அயோத்தியில் நடத்தப்பட்டது மோடி ஆட்சியால். இப்போது லட்டு அரசியல் திருப்பதியில் சந்திரபாபு நாயுடுவால் நடத்தப்பட்டு இருக்கிறது. கட்சி அரசியலுக்காக மதத்தையும் கடவுளையும் பயன்படுத்தக்கூடாது என்ற உச்சநீதிமன்றத்தின் கருத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இவர்கள் மீது தெரிவிக்கப்பட்ட கண்டனத்திற்கு இவர்கள் பதில் சொல்லப் போகிறார்களா? கோடானு கோடி பக்தர்களின் உணர்வுகளை, இந்து மத உணர்வை இப்போது சந்திரபாபு நாயுடு மட்டுமல்ல, அவருக்கு ஒத்து ஊதிய ஒன்றிய பாஜக அமைச்சர்கள், எம்பிகள், சங்கிகள் அத்தனை பேரும் இந்த இந்துக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்துகிற குற்றத்திற்கு துணை போயிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்? சனாதன தர்மத்தை எதிர்த்து விட்டார்கள், இந்து மதத்தை புண்படுத்தி விட்டார்கள் என்று பாய்கின்றவர்கள், ஓலமிடுகிறவர்கள், கூச்சலிடுகின்றவர்கள், கோடான கோடி இந்துக்களுடைய உணர்வுகளை, மாட்டுக்கொழுப்பு பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள், மீனெண்ணெய் பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள், ஐயோ நாங்கள் என்ன பாவம் செய்து விட்டோமோ என்று புரியவில்லை என்று பக்தர்களுடைய அலறல் ஒரு பக்கம். இந்த அளவிற்கு பக்தருடைய உணர்வை, இந்துக்களுடைய உணர்வை அரசியலுக்காக பயன்படுத்தியிருக்கிற சந்திரபாபு நாயுடு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது? இது மத புண்படுத்துதல் இல்லையா? அரசியலுக்காக கடவுளையும் மதத்தையும் எவ்வளவு கீழ்த்தரமாக இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை உண்மையான இந்துக்களாக இருக்கிறவர்களும் பொதுமக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.